ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு அருமையான செம்ம டேஸ்டியான ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்க ஒரு கொங்கு வெள்ளை பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணணும்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் தேவை, ஒரு அஞ்சு லவங்கம், ஒரு சின்னதாக ஜாதிபத்திரி, ஒரு சின்ன பீஸ் பட்டை, ஒரு மூணு ஏலக்காய், ஒரு சின்ன ஸ்டார் அனீஸ், அப்புறம் கொஞ்சமாக கல்பாசி, ஒரு டீஸ்பூன் சோம்பு, அப்புறம் ஒரு நாலு பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு. ஸோ இது எல்லாத்தையுமே இப்போது ஒன்றா சேர்த்து நம்ம ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் வாங்க. இந்த பேஸ்ட்டை இப்போ நான் ஒரு ஒன் கேஜி சிக்கன் எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த சிக்கனில் அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஹவராவது நம்ம மேரினேட் பண்ணி எடுத்து வைக்க போகிறோம். அது எந்த அளவுக்கு மேரினேட்டை எவ்வளோ நேரம் நீங்கள் விடுறீங்களோ அந்த அளவுக்கு சிக்கனில் அதோடைய எசன்ஸ் இறங்கி சிக்கன் அவ்வளோ ஜூஸியாக டெண்டராக இருக்குங்க. சாப்பிடும் போதே எல்லா ஃப்ளேவரும் அது சிக்கனில் இருக்கும் உங்களுக்கு. ஸோ நம்ம சிக்கன் போட்டு இப்போ நம்ம அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுருக்க அந்த மசாலாவையும் இதிலே போட்டு நான் வந்து இன்றைக்கி மினிமம் ஒரு ஒன் ஹவர் தாங்க எனக்கு டைம் இருக்குது. ஸோ நான் ஒரு ஒன் ஹவர் இதை அப்படியே வச்சுட்டு போகிறேன். ஸோ நல்லா மேரினேட் பண்ணி ஒரு ஒன் ஹவர் அப்படியே எடுத்து வச்சுருங்க. அது நல்லா ஊறி உங்களுக்கு செஞ்சு சாப்பிடும்போது அந்த ஃப்ளேவர் செம்மையாக தெரியும். ஸோ மேரினேட் பண்ணியாச்சு. இப்போது அதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு மறுபடியும் ஒரு கலர் கலரிட்டு எடுத்து வச்சுருங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு குக்கரை வச்சு இதில் வந்து நம்ம நெய் கொஞ்சம் ஊற்றினாங்க. நெய்யோடைய ஃப்ளேவர் தான் இதில் நல்லா எடுத்து கொடுக்கும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு நெய் பாதி, கடலெண்ணெய் பாதி அப்படியே சேர்த்துக்கலாம். நம்ம இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆயிலில் பண்ணாமல் பாதி பாதி போட்டுக்காங்க. நெய்யோடைய ஃப்ளேவர் செமையாக இருக்கும் சாப்பிடும் போது உங்களுக்கு. ஸோ சூடானதுக்கப்புறம் ஒரு சின்ன பீஸ் பட்டை, கொஞ்சமாக நம்ம பிரியாணிக்கு சேர்க்குற ஐட்டம்ஸ்லாம் லவங்கம், ஏலக்காய், அப்புறம் அந்த ஸ்டார் அனீஸ், பிரிஞ்சி இலை, ஸோ இதெல்லாம் போட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஆனியன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே ஒன்று போட்டிங்கன்னா போதுங்க. ஒரு பெரிய ஆனியனாக ஒன்றே ஒன்று வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை நம்ம யூஸ்வலாக பிரியாணிக்கு போகிற மாதிரி நிறைய ஆனியன் நிறைய டொமேட்டோ அப்படிலாம் போட போகிறது கிடையாது. ஆனியன் வந்து ஒன்றே ஒன்று மட்டும் ஆட் பண்ணிங்கன்னா போதும். ஸோ அந்த ஆனியனுமே கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும்லாம் விட தேவை கிடையாது. அந்த கண்ணாடி மாதிரி வரணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கண்ணாடி பதத்துக்கு வந்தாலே போதும்.
இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வந்து நம்ம சிக்கனில் மேரினேட் பண்ணி வச்சுருக்கறனால இதுக்கு தனியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுலாம் போடணுன்னு அவசியம் கிடையாது. நம்ம யூஸ்வலான பிரியாணி விட இது சிம்பிளான பிரியாணி தான். பட் டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. குழந்தைங்கள்லாம் அவ்வளோ விரும்பி சாப்பிட்டாங்கங்க எங்கள் வீட்டில். ஏன்னா உங்களுக்கு அந்த மசாலா இல்லாமல் காரம் ஸ்பைசிலாம் மைல்டாக தான் உங்களுக்கு இருக்கும். அதனால் உங்களுக்கு எல்லாமே பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நான் ஒரு மூணு பச்சை மிளகா ஸ்ப்ளிட் பண்ணி போட்டுட்டு கொத்தமல்லி புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு, ஒரே ஒரு சின்னதாக ஒரு டொமேட்டோ, அது வந்து கொஞ்சமாக லைட்டாக அந்த ஃப்ளேவருக்கு மட்டும்தான், ரொம்ப டொமேட்டோ போட்டுறக்கூடாது. இதுக்கு தக்காளி கொஞ்சமாக போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு லைட்டாக அதை வதக்கி விட்டுருங்க. ரொம்ப வதங்க தேவை கிடையாது. இது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் போட்டு மறுபடியும் கலரிட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க அந்த சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ சிக்கன்லேருந்தே நம்ம மேரினேட் பண்ணனால இன்னுமே நல்லா தண்ணி வர ஆரம்பிக்கும். ஸோ இதை நல்லா கலரி விட்டுட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் வந்து ஸ்லோவாக மூடி வச்சிங்கனாலே இதுலேருந்தே உங்களுக்கு வந்து தண்ணி நிறைய வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ தண்ணி தேவைப்படுமோ அந்த தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ தண்ணி இதிலே வந்துடுச்சு. ஸோ இதில் நம்ம புளிப்புக்காக கொஞ்சமாக ஒரு ஆஃப் லெமன் பிழிஞ்சி இதில் ஊற்றிக்கிறோங்க. இந்த மாதிரி ஜெல்லிக்கரண்டி யூஸ் பண்ணிங்கன்னா அந்த கொட்டெல்லாம் அதிலே நின்றுடும். ஸோ அந்த வேஸ்ட்டேஜ் நம்ம தூக்கி போட்டுடலாம். ஸோ இது லெமன் ஜூஸ் ஊற்றி நம்ம ஒரு கலரு கலரி முடிச்சுட்டு நான் இன்றைக்கி சீரக சம்பா ரைஸ் தாங்க எடுத்திருக்கேன். இந்த பிரியாணிக்கு அதுதான் சூப்பராக செட் ஆகும். ஸோ நான் அதை ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ இதிலே தண்ணி இருக்கிறதுனால நான் எக்ஸ்ட்ராவாக ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மில்லி லிட்டர் தாங்க தண்ணி ஊற்றுறேன். ஆஃப் கேஜி ரைஸ்க்கு சிக்கன்லேருந்தே தண்ணி வந்துச்சு. ஸோ இதுக்கு இது கரெக்டாக இருக்கும்ன்ட்டு நான் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் தான் ஊற்றினேன். இப்போ ரைஸை இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலரி விட்டுருங்க. கொதி வந்ததுக்கப்புறம் அப்படியே குக்கர் விசில் போட்டு சிம்மில் வச்சுட போகிறேன் நான் இதை. சிம்மில் அப்படியே ஒரு டென் மினிட்ஸ் விட்டுருங்க. விட்டுட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு பிரியாணி ரெடி. ஸோ அந்த டென் மினிட்ஸ் கழிச்சு ஆஃப் பண்ணிவிட்டு இன்னொரு டென் மினிட்ஸ் அப்படியே தம்மில் விட்டுருங்க. அதுவே தானாக பாயில் ஆகிடும். ஏன்னா இது சீரக சம்பா ரைஸ் சீக்கிரமாகவே நம்மளுக்கு வெந்து வந்துடும். ஆஃப் அன் ஹவர் வேறு நம்ம ஊற வச்சிட்டோம் வேறு இல்லை. ஸோ அதுவே ஓகே. ஸோ வாங்க எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். பிரியாணி டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்துச்சுங்க. குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரைஸுமே குழையாமல் சூப்பராக வந்திருக்கு. ஸோ ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க friends. Okay, bye, thank you.